எங்களை மிகவும் அன்பாய் நேசிக்கின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் துதிக்கிறோம். உம்முடைய அற்புதமான திவ்ய வசனங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தேவாதி தேவன், ராஜாதி ராஜன், கர்த்தர் ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும்படியாய் ஆண்டவரே மோசேயின் மூலமாக கர்த்தாவே ஆண்டவரே இந்த பூமிக்குள்ளே ஆண்டவரே உம்முடைய வசனத்தை கொடுத்தீரே அப்பா, அதற்காய் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வசனங்களை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்தலும் சுவாமி. மோசேயோடு முகமுகமாய் பேசி ஆண்டவரே உம்முடைய திவ்ய வசனத்தை அவனுக்கு உணர்த்தினது மாதிரி ஆண்டவரே எங்களுடைய இதயத்திலே எங்களுடைய இதயத்திலே இந்த வசனங்கள் எழுதப்படத்தக்கதாய் எங்களுடைய வாழ்க்கையிலே அது மிளரத்தக்கதாய் தேவரீர் எங்கள் மத்தியிலே பிரசன்னமாயிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எங்களோடு பேசும், இடைப்படும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிற நல்ல பிதாவே,
ஆமென்.
ஆமென். ஆமென்.
நாம் கடந்த நாட்களிலே மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு எதிர்த்து நின்றதை பார்த்தோம். தேவன் எப்படியாய் மோசேக்காக பரிந்து பேசினார் என்று பார்த்தோம். இது மிகவும் முக்கியமான ஒரு சம்பவமானதினாலே நான் அதன் பின்பகுதியை நான் மறுபடியுமாய் வாசித்து அதை குறித்து இன்றைக்கு தியானிக்கலாம் என்று முடிவெடுத்தேன். எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினாறு வரைக்கும் மறுபடியும் யாராவது ஒருவர் வாசியுங்கள்.
எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்த பொழுது அவள் குஷ்டரோகியாக குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். என் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அவள் ஏழு நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அதுபோலவே அவள் ஏழு நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்றார். அப்படியே மிரியாம் ஏழு நாள் பாவத்துக்கு பாளையத்துக்கு பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்தாள். மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தார்கள். பின்பு ஜனங்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள்.
மிரியாம் உறைந்த மழையை மாதிரி மாறினாள். தேவனுடைய கோபம் மனிதர்கள் மீது எழுந்தது என்று பார்த்தோம். நான் ஏற்கனவே சொன்னேன், பொறாமையை வந்து எப்படி மனிதர்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியல. பொறாமையினுடைய தாக்கம் இல்லாமல் வாழ்வது கடினம். ஆனால் அந்த பொறாமையை நாம் எப்படி நாம ஹேண்டில் பண்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல காம்படிஷன் இல்லாம இருக்கிறது கஷ்டம். நம்மை விட சிறியவர்கள், நம்மை விட எளிமையானவர்கள் காம்பீட் பண்றாங்க, காம்பீட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லாய் வருகிறார்கள். அதை பார்த்து நமக்கு சில சமயம் வருத்தமாய் இருக்கிறது, வேதனையாய் இருக்கிறது. அதுக்காக நம்ம என்ன செய்யறோம், நமக்குள்ள எழுந்து நிற்கிற அந்த பயங்கரமான அந்த வேதனையான துக்கமான அந்த பொறாமையை அதை அமிழ்த்துவதற்கு, அந்த பொறாமை தீயை அமிழ்த்துவதற்கு மற்றவர்களை நாம் என்ன செய்யறோம், ஹர்ட் பண்ணுகிறோம், அவர்களை வேதனைப்படுத்துகிறோம். மற்றவர்களை ஏன் வேதனைப்படுத்துகிறோம்னா நம்மை சந்தோஷப்படுத்துறதுக்காக. நமக்குள்ள நம்ம வேதனைப்பட்டுட்டோம், அவங்களுடைய வளர்ச்சியினால நாம் வேதனைப்பட்டு விட்டோம். நாம் வேதனை அடைந்ததை நாம் சுகப்படுத்துவதற்காக நாம நமக்கு எந்த தீமையும் செய்யாம வளர்ந்த அந்த ஒரு நன்மையும் செய்த ஒரே காரணத்திற்காக நாம் அவர்களை வேதனைப்படுத்துகிறோம். பொறாமை வந்து எலும்புருக்கி என்று தமிழிலே பழமொழி ஒன்று. எலும்புருக்கி மாதிரி அதை கொண்டாரை அழிக்கிறது. நிறைய பேர் அந்த அந்த பொறாமைப்பட்டு வேதனைப்பட்டு அவர்களுக்குள்ளாகவே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். சில பேரு மிரியாம் மாதிரி, ஆரோன் மாதிரி அவர்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை, விசிபிலிட்டியை அதை தவறாய் உபயோகப்படுத்துகிறார்கள். இவங்களுக்கு இந்த அதிகாரம் எப்படி வந்தது? இந்த அதிகாரம் வந்து இவங்களுக்கு கொடுத்தது மோசே தான். தேவன் கொடுத்தார், மோசே மூலமாக கொடுத்தார். இவர்களுக்கு இந்த வாழ்வு எப்படி வந்தது? மோசே மூலமாக வந்தது. அதை அவர்கள் மறந்து விட்டார்கள். இந்த இந்த பொறாமை மனதுக்குள்ள வந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா, எல்லா லாஜிக்கும் மனிதர்களுக்கு மறந்து போய்விடுகிறது.
ஏன்னா பொறாமை வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல் ஒரு வெப்பன் அது. இந்த பொறாமையை வந்து நாம வீழ்த்த வேண்டும் என்றால் தேவனுடைய கிருபை நமக்கு வேண்டும். ஆண்டவர் வந்து மோசேக்கு விரோதமாய் இவர்கள் பேசினதுனாலே அவருடைய கோபம் பற்றி எரிந்தது. அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறார். விசாரித்த பிறகு அவர்களுக்கு மேல இந்த தண்டனை வருகிறது. ஏன் இந்த தண்டனை வருகிறது என்று நம்ம பார்க்கணும். இந்த தண்டனையை வந்து தேவன் ஏன் கொடுக்கிறார்? தேவன் வந்து மிரியாமை அதிகமாய் நேசிக்கிறார், ஆரோனை அதிகமாய் நேசிக்கிறார். ஏன் வந்து இந்த தவறு இவர்கள் செய்ததுக்கு இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க, இனிமேல் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். ஏன் அந்த தண்டனைக்குள்ளாய் அவர்கள் போக வேண்டும் என்று அவர் திருவுளம் பற்றினார்? மனிதர்கள் வந்து சில சமயம் தேவன் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு தவறு செய்யும் போது அவர்கள் ஒரு ஹார்ட்ஷிப்புக்குள்ள போனாதான் திரும்ப அந்த தவறை அவர்கள் செய்ய மாட்டாங்க என்று தேவன் நினைக்கிறார். நமக்கு தெரியாது, ஒருவேளை அதனால இருக்கலாம். ஆனா நம்ம வந்து அநேக நேரத்துல நமக்குள்ள இருக்கிற பொறாமையினாலே மற்றவர்களை அவதூறாய் பேசுவது, அவதூறாய் பேசுகிற காரியத்தை செவி கொடுப்பது, அந்த அவதூறாய் சொல்லப்படுகிற காரியத்தை மற்ற இடங்கள்ல போய் சொல்றது, இதை நாம் தவறாக நினைப்பதில்லை. அதனாலதான் இன்னைக்கு வந்து பெரிய ஒரு வீழ்வுக்கு நிறைய குடும்பங்கள் போயிருக்கிறது. சில பேரு ரொம்ப கடினப்பட்டு அவங்க உழைத்து ஒரு ஏழையான குடும்பமா இருந்திருக்கும். ரொம்ப கடினப்பட்டு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இருப்பார்கள். வாழ்க்கையில முன்னேறிய ஒரு இருபது வருடம் இருபத்தைந்து வருடத்திற்கு பிறகு மிகுந்த செல்வ திரட்சி உள்ளவர்களா இருப்பாங்க. அப்போ அவர்களை சுற்றி இருக்கிற உறவினர்கள் அவர்களை பார்த்து அவர்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும், இவங்க மட்டும் இப்படி உயர்ந்து நிற்கிறார்களே என்று சொல்லி. இந்த வருத்தத்தை அவங்க வந்து என்ன செய்வாங்க, பழி வாங்குவதற்காக தங்களுக்குள் இருக்கிற அந்த வருத்தத்திற்கு காரணம் யாரு? வளர்ந்து நிற்கிற அந்த குடும்பம் அல்ல, அவர்கள் தான் காரணம். அதை மறந்து அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்றதுக்காக என்ன செய்வாங்க, அந்த குடும்பத்துல வந்து திருமண காரியத்திற்கு தயாராக இருக்கிற பெண்கள் இருக்குமானா அந்த பெண்களை பற்றி ஏதாவது சொல்லி விட்டுருவாங்க. இல்லை திருமணத்திற்கு தயாராக இருக்கிற ஆண் பிள்ளைகள் இருப்பாங்கன்னா அவங்கள பத்தி ஏதாவது சொல்லி விட்டுருவாங்க. அப்போ இவங்க இவங்க பண்ணுகிற இந்த குழப்பத்தினாலே திருமணம் நின்று போனால், இல்ல பிரச்சனை வந்தா அதுல இவர்களுக்கு ஒரு சந்தோஷம், அடடா நம்ம நினைத்தது சரியாயிடுச்சு, இவங்க வளர்ச்சியினால நம்ம ஹர்ட் ஆனோம், நான் அதற்கு பழி வாங்கி விட்டேன். இந்த மாதிரி சம்பவங்களை நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க.
ஆனால் இதுல நம்ம ரொம்ப முக்கியமாய் பார்க்க வேண்டிய காரியம், நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்து விழுப்பான். ஏன் திரும்ப எழுந்திருப்பான்? ஏன்னா தேவன் அவனோடு கூட இருக்கிறதுனாலே எழுப்பி விட்டு விடுவார், அவனை ஆபத்திலிருந்து தப்புவித்து விடுவார். ஆனால் அந்த மாதிரி விழுவதற்கு காரணமானவங்க ஒவ்வொரு முறையும் விழுவதற்கு அவர்கள் காரணமானதுனால ஒரு தண்டனைக்குள்ளாய், இப்ப மரியாமும் ஆரோனும் போன மாதிரி ஒரு அந்த பயங்கரமான தண்டனைக்குள்ளாய் போவது எவ்வளவு பயங்கரமா இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆனா நம்ம வந்து வளராமல் இருக்க முடியாது. நாம் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிறவர்களையும் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அப்ப என்னதான் செய்யறது? என்ன செய்ய வேண்டும் என்றால், எந்த மனிதனுடைய வளர்ச்சியும் இன்னொரு மனிதருக்கு பொறாமை கொடுக்கும் என்ற அந்த பிரின்சிபிள் நமக்கு தெரியணும். இந்த தத்துவம் நமக்கு தெரியணும். நம்ம வந்து நான் சிறு வயதுல இருக்கும்போது டிவியில இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருக்கிறேன். சட்டையை வந்து வெளுப்பாய் போட்டுக் கொண்டிருப்பவர்களை பார்த்து, இவருடைய சட்டை என் சட்டையை விட வெளுப்பாக இருக்கிறதே. நான் இங்க அமெரிக்க ஐக்கிய தேசத்துல பார்க்கிறேன், விசிட்டிங் கார்டை பார்த்து பொறாமைப்படுவார்கள். என்னுடைய காரை விட இவர் உயர்ந்த காரிலே போகிறாரே என்று பொறாமைப்படுவார்கள். நான் இருக்கும் இடத்தில் இருக்கிறதை விட இவன் இருக்கும் இடம் வந்து ரொம்ப விலையுயர்ந்த இடமா இருக்கிறதே என்று பொறாமைப்படுவார்கள். இந்த மாதிரி பொறாமையை விட்டு நம்மால் வந்து எங்கேயாவது போனோம்னா பரலோக ராஜ்யத்துக்கு தான் போகணும், அங்க பொறாமைப்படுவதற்கு. ஆனா நம்ம இங்கதான் இருக்கோம், இன்னும் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகல. அப்போ இந்த பொறாமையிலிருந்து எப்படி தப்பு வைக்கிறது? ஒவ்வொரு நாளும் நம்மிடத்துல மேன்மையான காரியங்கள் காணப்படுமானால், மற்றவர்களுக்கு தெரிகிற மாதிரி காணப்படுமானால், ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே இந்த காரியம் இந்த சகோதரனுக்கு இடரல் உண்டாகாதபடிக்கு என்னை நீர் மறைத்து கொள்ளும் என்று சொல்லி ஜெபி. அந்த மாதிரி நம்ம ஜெபிச்சா தேவன் தீமை நம்மை வந்து அணுகாத மாதிரி காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். யாபேஸ் ஜெபித்தான். யாபேஸ் என்ன ஜெபித்தான்? தீங்கு நாட்கள் என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னான். தேவன் அவன் சொன்னதை அவர் கேட்டு அருளினார். ரொம்ப சின்ன ஜெபம். ஆனால் அந்த ஜெபத்தை அவன் ஜெபித்ததினாலே எந்த மாதிரி ஜெபங்களை எல்லாம் அவன் ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் அவனுக்கு கற்றுக் கொடுத்திருப்பார். அவனுடைய தாயார் அவனை பெற்றெடுக்கும் போது, நான் வேதனையோடு இவனை பெற்றெடுத்தேன் என்று சொன்னார். அதனாலதான் அவனுக்கு யாபேஸ் என்று பெயர்.
வேதனையோடு. அப்போ அந்த தாயினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? அந்த தாயினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறாமை. எதனால அந்த வேதனை என்று தெரியாது, பொறாமையினாலும் இருக்கலாம். அநேக பெண்கள் கஷ்டப்படுவது வேதனைப்படுவது பொறாமையினாலதான். பொறாமையினாலையும் இருக்கலாம், பொறாமை இல்லாததுலயும் இருக்கலாம். நம்ம சிண்டிலா கதையை பார்க்கிறோம், எத்தனையோ கதைகளை பார்க்கிறோம், நல்ல தங்கால் கதையை பார்க்கிறோம், எத்தனையோ கதைகள் பார்க்கிறோம். பொறாமையினால எவ்வளவாய் மனிதர்கள் வேதனைப்பட்டார்கள் என்று சொல்லி. ஆனால் வேதனையிலே பிறந்த அந்த பிள்ளை தன்னுடைய தாயாருடைய வாழ்க்கையை பார்த்து என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்க போகிறது என்று சொல்லி பயந்து அந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகாமல், என் தாயாருடைய வாழ்க்கை இப்படி இருந்தது, அவர்கள் அந்த ஆண் பிள்ளையை பெற்றேன் என்ற அந்த சந்தோஷம் கூட அவளுக்கு இல்லாமல் வேதனையோடு பெற்றேன் என்று சொன்னால், நான் என்னுடைய வாழ்க்கையை நான் அப்படி நடத்த மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையின் விளைவுகளை மாற்றக்கூடிய வல்லவர் எனக்கு உண்டு. அந்த வல்லவர் வந்து அவருடைய ரட்சிப்பை என் கண்கள் காணும். இந்த உலகத்துல அந்த ரட்சிப்பை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்தான். அவர் ரட்சகர் அவனுக்கு நிறைவானவராயிருந்தார். யோபு கூட பொறாமை அப்படிதான் ஹேண்டில் பண்றான். பொறாமை வந்து அவனுடைய நண்பர்களுடைய பொறாமை எங்க வெளிவருகிறது? நீங்க அந்த யோபுடைய புத்தகத்தை நல்லா விரிவாக பாருங்க. அவனை நேசிப்பதற்கு யாருமே இல்லை. ஏன் நேசிப்பதற்கு யாருமே இல்லை? ஏனென்றால் அவன் வளர்ந்திருந்தான், எல்லாம் இருந்தது அவனுக்கு. அப்போ அவனை சுற்றி அவனுக்கு நண்பர்கள் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் அவனை பார்த்து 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 வேதனைப்பட்டார்கள். ஐயோ, இப்படி வளர்ந்து விட்டானே, இப்படி வளர்ந்து விட்டானே என்று சொல்லி. அப்போ ஒரே நாள்ல எல்லாம் போயிடுச்சு. ஆண்டவருடைய அன்பை தவிர அவனிடத்திலிருந்து எல்லாம் எடுபட்டு போய்விட்டது. அப்பொழுது கூட நான் நினைத்தேன், எல்லாவற்றையும் எடுத்தவன் எடுக்கணும்னு சொன்ன பிசாசு யோபுவுடைய மனைவியை எடுத்துக்குங்கன்னு சொல்லல. ஏன்னா அவனுக்கு தெரியும் யோபுடைய மனைவியை பற்றி. ஏன்னா அந்த அம்மா வந்து இவனை டார்ச்சர் பண்றதுக்கு அவன் உபயோகப்படுத்தலாம்னு நினைச்சிருக்கலாம். அதனால யோபுடைய மனைவியை மட்டும் விட்டு விட்டான். பாருங்க, எடுப்பதை கூட சந்தோஷம் கொடுப்பவர்கள், அன்பு செலுத்துகிற எல்லாரையும் எடுத்துட்டு யாரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள மட்டும் வைக்கிறான்.
அப்போ அவங்க யோபுடைய நண்பர்களையோ இல்லை யோபுடைய மனைவியுடைய வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும்போது யோபுவை நேசித்தவர்கள் யாருமே இல்லை, அதுதான் தெரியுது. நண்பர்கள் இல்லை. வளர்ச்சி உள்ளவர்களுக்கு நண்பர்கள் அதிகமா இருக்க மாட்டாங்க, உண்மை நண்பர்கள் அதிகமா இருக்க மாட்டாங்க. சொந்த உறவினர்கள் கூட இருப்பவர்கள் கூட வேண்டா வெறுப்பாதான் நேசிக்கிற மாதிரி இருக்கு. நேசித்தார்களா இல்லை நேசித்த மாதிரி நடித்தார்களா என்று தெரியவில்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில யோபு இருக்கிறான். ஆனா அந்த யோபு தனக்கு விரோதமாய் வந்த பொறாமையை எப்படி ஹேண்டில் பண்ணா? யாபேஸ் ஹேண்டில் பண்ண மாதிரி யோபு ஹேண்டில் பண்ணல. யாபேஸ் என்ன செய்தான்? தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்பாகவே அந்த பொறாமைக்கு அணை போட்டான், தடை செய்தான். சூலமித்தியை பற்றி இப்படி சொல்வார். என்ன சொல்வார்? மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் நான் இருக்கிறேன். நான் மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, நான் நான் என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய பேரழகு, இதெல்லாம் இந்த மனிதர்கள் காணாதபடி மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறது? ஏன் மறைக்கப்பட்டிருக்கிறதுனா இந்த உலகம் அதை பார்த்து பொறாமை கொள்ளும். அதனால தேவன் என்ன செய்தார்? மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் வைத்திருந்தார். அந்த வளர்ச்சி அவருக்கு மாத்திரம்தான் தெரியும். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்போம் என்றால் யாபேசுடைய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு தடவை பேசும்போது இப்படி சொன்னாராம், நான் அதாவது அறிவியலிலே வளர்ச்சி, இதை செய்தால் நல்லா இருக்கும், இவ்வளவு இமேஜினேஷன் இருக்கணும், இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனால் ரொம்ப இதுக்கு எல்லாவற்றுக்கும் ரொம்ப தேவையான ஒண்ணு வாயை மூடிக்கொண்டு இருக்க வேண்டும் என்று சொன்னாராம். ஏன்? வாயை ரொம்ப விரிவாய் தெரிந்தா திறந்து என்ன என்ன அது கண்டுபிடிச்சிட்டேன், இது கண்டுபிடிச்சிட்டேன், அந்த ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சேன், இப்படி எல்லாம் சொன்னா பிரச்சனைகள் நிறைய வரும்னு அர்த்தம். அதை கேட்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அதை கேட்கிறவங்க வேதனைப்படுவார்கள், வேதனைப்பட்டு பொறாமைப்படுவார்கள், பொறாமையினாலே கோபப்படுவார்கள். கோபம் வந்து சும்மா இருக்காது. கோபம் பாவம் சண்டாளம் என்று ஒரு பழமொழி சொல்வார். அது பாவம் மட்டுமல்ல, அது சண்டாளத்தை கொண்டு வருகிறது. பொறாமை கோபத்தை பிறப்பிக்கிறது, கோபம் பாவம் சண்டாளத்தை பிறப்பிக்கிறதுன்னு அந்த பழமொழி.
நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் மீது இரக்கம் கொண்டு பொறா அவர்களுடைய பொறாமை நம்மை வேதனைப்படுத்தாதபடிக்கும், அந்த பொறாமையின் விளைவினாலே அவர்கள் மிரியாம் மாதிரி ஆரோன் மாதிரி வேதனையின் பாதைக்குள் போகாதபடிக்கும், அந்த பொறாமை உருவாகுவதற்கு முன்பாகவே ஆண்டவருடைய சமூகத்திலே அவரோடு நடக்கும் போது நம்ம என்ன செய்யலாம்? ஆண்டவரை எல்லா காரியத்தும் அவரிடத்துல சொல்லலாம். அதுக்குதான் தேவன் வந்து நமக்கு மனதை கொடுத்திருக்கிறார். அதை தான் வந்து நமக்கு வந்து நம்முடைய மூளையை கொடுத்திருக்கிறார், புத்தியை கொடுத்திருக்கிறார். என்னுடைய சூப்பர்வைசர்ஸ் என்னிடத்துல பேசும்போது இப்படி சொல்லி இருக்கிறார்கள், இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் எனக்கு பதினெட்டு பேர் என்னிடத்துல வேலை செய்கிறார்கள், எனக்கு பெரிய விரிவான ஆய்வகம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதே. ஏன்? ஏன்னா அவன் மனசுல நினைப்பான், நான் வந்து எனக்கு என்னுடைய ஆய்வகம் இவ்வளவு சின்ன இடத்துல இருக்கிறது, என்னை வந்து என் என்ன இடத்துல நாலு பேர் தான் வேலை செய்யறாங்க, அவன் பதினெட்டு பேர் வேலை செய்யறாருன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னுட்டு மனதில் நினைத்து அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் போய் உன்னிடத்துல கொடுக்கப்பட்ட காரியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பான். யாபேசுடைய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யுமானால் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க மாட்டோம். தேவன் வந்து மறைவு கொடுப்பார் என்பதினாலே அவர் கொடுத்த மறைவை நம்முடைய வாயினாலே நாம வந்து விலக்கி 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 சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதற்காக நான் மறைந்து வாழ வேண்டும் என்று நினை சொல்லல, மறைத்து வாழ வேண்டும் என்று சொல்லல. ஆனால் தேவையில்லாத சில காரியங்களை மனிதர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை நான் ஏற்கனவே நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை யோசேப்பினுடைய கனவு மாதிரியான காரியங்களை நாம் வந்து தியானிக்கும் போது பார்த்தோம். ஆனால் மோசே, ஆரோன், மிரியாம் இந்த சம்பவத்திலே அந்த காரியத்தை நான் மறுபடியுமாய் நான் வலியுறுத்துகிறேன். ஏனென்றால் எந்த நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பிரச்சனை நம்மை வந்து தாக்கிக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் நாம் மனிதர்கள் மத்தியிலே வாழ்கிறோம், பொறாமையின் மத்தியிலே வாழ்கிறோம், வளர்ச்சியின் மத்தியிலே வாழ்கிறோம். ஏன்? ஏனென்றால் மனிதர்கள் அப்படித்தான். இந்த மனிதர்கள் மத்தியிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இந்த வேதத்திலே அந்த மகத்துவமான வசனங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார். பொறாமையிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் பொறாமை உருவாகாதபடிக்கு தேவன் அந்த சூழ்நிலைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். அப்படியே பொறாமை அவர்கள் படும்படியாய் மற்றவர்கள் படும்படியாய் அந்த காரியங்கள் வாய்க்குமானால் அந்த பொறாமையின் விளைவிலிருந்து நம்மையும் அந்த பொறாமை கொண்ட அந்த பாவத்தினாலே அவர்களும் எந்த அவங்களுக்கு தீமையும் வராதபடிக்கு நாம் மோசே ஜெபிச்சான். அதே மாதிரி நாமளும் ஜெபிக்க தேவன் நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். நம்முடைய வாழ்க்கை கூடிய மட்டும் எந்த கான்ஃபரன்டேஷனும் எந்த பிரச்சனையும் இல்லாம பொறாமைகளற்று ஒரு ஸ்மூத்தா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல அவருடைய ஞானம் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உத்தமமான நம்முடைய வசனங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யட்டும் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் எங்களுக்கு தீமை செய்யாதபடிக்கு ஆண்டவரே, எங்களுடைய வளர்ச்சி ஆண்டவரே அவர்களை உறுத்தாதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களை காத்தருளும், மற்றவர்களையும் காத்தருளும் சுவாமி. ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே அவர்கள் பொறாமைப்படும்படியாய் இருக்குமானால் அந்த பொறாமையின் விளைவுகளிலிருந்து அவர்களையும் காத்தருளும், எங்களையும் காத்தருளும் சுவாமி. உம்முடைய வசனங்கள் தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டட்டும். உம்முடைய ஆவியானவர் தொடர்ந்து ஞானத்தினாலே இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஆண்டவரை சொல்லித்தர இயேசுவின் நாமத்திலே கேட்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென். ஆமென்.
என்னையும் என்னையும் சந்தித்தாசீர்வாதியும். தூய ஆவி கைவிடாமல் என்னை ஆட்கொண்டருளும். பாதை காட்டி கேடில்லாமல் என்றும் காத்து தேற்றிடும். என்னையும் என்னையும் என்றும் காத்து தேற்றிடும்.
மாறா சுத்த தெய்வ அன்பும் மீட்பதூய இரத்தமும் தெய்வ ஆவி தந்திட்டாலும் மாண்பாய் தோன்ற செய்திடும். என்னிலும் என்னிலும் மாண்பாய் தோன்ற செய்திடும்.